அழகாக ஆவி அப்படின்னு இன்னும் வருது பாருங்க. தண்ணி நிற்குதானே. சீரக சம்பா அரிசி எப்படி அழகாக உதிரி உதிரியாக வந்துருக்கு பாருங்க. சுட சுட லெக் பீஸோடு எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஆம்பூர் பிரியாணி ரெடி. ஹாய், நான் தாங்க உங்கள் தினேஷ், நாகூர்லேருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஆம்பூர் பிரியாணிங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நம்ம சேனல் கொடுக்குற ஆதரவுக்கு பெரிய நன்றிங்க. நிறைய பேர் வந்து வீடியோஸ்லாம் ட்ரை பண்ணிவிட்டு, வீடியோஸ் பார்த்து ரெசிபிலாம் ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்துச்சு நல்லா வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணும்போது கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே உற்சாகத்தோடு இன்றைக்கி ஒரு ஆம்பூர் பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன். சீரக சம்பா அரிசியை பயன்படுத்தி அப்படியே ட்ரை பண்ணிங்கன்னா டிட்டோ உங்களுக்கு ஆம்பூர் பிரியாணி கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அரிசி தாங்க முக்கியம். அரிசியோட அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பங்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். 1 கிலோ இருக்குது. இப்போ அரிசி இதில் சேர்த்துக்கலாம். நாங்கள் 1 கிலோ தான் வாங்கினோம், இடையில பார்த்தா அவ்வளோதான் இருக்குது. சீரக சம்பா அரிசி இது வந்து கிலோ 170 ரூபாங்க. இதை நல்லா 2 தண்ணி அலசிட்டு ஊற வச்சுங்க. அடுத்து உலைக்கு தண்ணி வைக்க போகிறோம், சரியா? அதுவும் தண்ணி அளவு தான். இதில் ஒரு அரிசி எடுத்தோம், 3.5 தண்ணி வைக்கணும் உலையில். 1 2 3.5. அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. பாத்திரத்தை வச்சுருவோம். இந்த பாத்திரம் ஒரு 5லேருந்து 6 லிட்டர் தண்ணி பிடிக்கிற பாத்திரமாக இருக்கணும். 250 கிராம் கடலை எண்ணெயை சேர்க்குறேன். இது நீங்கள் 300 வரைக்கும் கூட சேர்க்கலாம். 250 கடலை எண்ணெய், 4 துண்டு பட்டை, இதுவே 5 கிராம் இருக்குது. ஏலக்காய் 2 கிராமுங்க. கவுண்டில் பார்த்தீங்கன்னா 10 11 ஏலக்காய் இருக்குது. 10 கிராம். இது 1.5 கிராம் கிராம்பு. தோல் உரித்து அரைச்ச பூண்டு 150 கிராமுங்க. அதை சேர்த்துடலாம். நிதானமான தீ வச்சு பூண்டு சேருங்க. எடுத்த உடனே அடிக்கடி பிடிச்சிடக்கூடாது. பூண்டை வந்து சேர்க்கும் போது சிம்மில் வச்சிங்க. ஓகே, இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டே இருங்க. வீட்டு அடுப்பில் இது வதக்கிறதுக்கு ஒரு 7-8 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்ல கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. வாசமும் நல்லா கம கமன்னு வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இஞ்சியே சேர்த்துக்கலாம். தோல் உரித்து அரைச்ச இஞ்சி 100 கிராமு, அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுமே சேர்ந்து வதங்க இன்னொரு 5லேருந்து 7 நிமிஷம் எடுக்கும். அடி பிடிக்காமல் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினா 10 10 கிராம் சேர்த்துக்கிறேன். பொடியாக வெட்டினது எடை வச்சுட்டு அலசி போட்டுங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். வெங்காயம் நார்மலாக நமக்கு கிடைக்கிற வெங்காயம் தான். நல்லா பெரிய வெங்காயம் 300 கிராமுங்க, நல்லா பொடியாக வெட்டினது, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி 250 கிராம், அதையும் சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா பொடியாக வெட்டினது. இப்போ கொத்தமல்லி, புதினா, வெங்காயம், தக்காளி மூணும் அப்படியே கிரேவி மாதிரி கரையணும். அது வரையும் வதக்குங்க, 10 நிமிஷம் எடுக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இதில் வந்து நம்ம அடுத்து மிளகா பேஸ்ட்டை ஆட் பண்ண போகிறோம். ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு.
மாமா உங்ககிட்ட வரணும் வரணும்னு சொல்லிட்டே இருக்கான் மாமா.
என் மகனே மறக்காம பாருங்க, வீடியோவே எடுக்க விட மாட்டாங்க. அங்கே பாரு, ஹாய் சொல்லு எல்லாருக்கும், ஹாய் ஹாய் சொல்லு எல்லாருக்கும். ஆனால் கத்திக்கிட்டே இருக்காங்க. வீடியோக்கு நடுவில் நிறைய கவனிச்சிங்கன்னா தெரியும், எல்லா ஷார்ட்ஸ்லையும் என்னோட குரல் கேட்குதோ இல்லையோ, இவரோட குரல் எல்லாத்தையும் எங்க ஆ ஆ ஆ ஆ மிரண்டுட்டான். ஓகே பாருங்க, நல்லா இந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 10 கிராம் காஞ்ச மிளகா காம்பெல்லாம் கிள்ளிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு 2-3 மணி நேரம் ஊறின பின்னாடி அரைச்சிருக்காங்க. அப்படியுமே இந்த 10 கிராம் மிளகா இந்த சின்ன ஜாரில் ஓடல. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இஞ்சி பேஸ்ட் இருக்குல்ல, அதை கொஞ்சம் எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டேன். அதோடு சேரும்போது தான் ஓடிச்சு. அதை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு 25 கிராமுங்க மசாலாவுக்கு நம்ம சேர்க்குறோம். எண்ணெய் பிரிஞ்சு வர
மாமா இந்த மெத்தட் ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல மாமா? ஒரே இதுவா ஒன் பாட் குக்கிங்கா அப்படியே செய்யணும்னா எப்படி மாமா ஈஸியாக செய்யறது?
அதுவும் கரெக்டு தான். இது வந்து நீங்கள் கமர்ஷியலாக கடைகளெல்லாம் போய் சாப்பிடும்போது கிடைக்கிற அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். வீட்லேயே இதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், எல்லாம் இதே ப்ராசஸ் தான். உப்பு மட்டும் 45 கிராம் போட்டுங்க. அரிசி நம்ம 1க்கு 1 அளந்தோம்ல, இதுக்கு 1க்கு 1.5 சீரக சம்பா அரிசிக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணி கொதித்த உடனே மற்றதெல்லாம் சேம் ப்ராசஸ் தான். அரிசியை நல்லா தண்ணி வடிகட்டியில் வடிச்சிட்டு கொண்டு வந்து இதில் சேர்த்துருங்க. இதில் சேர்த்துட்டு இப்போ எப்படி நான் காட்டுவேன் பிரியாணி எண்டிங்கில் மட்டமாக வரும். அந்த நேரத்தில் நீங்கள் தம் போட்டுக்க வேண்டியது தான். அப்படியும் பண்ணலாம். ஏன்னா வீட்டில் நம்ம உடனே சாப்பிட்டு போகிறோம், ரொம்ப நேரம் வச்சுக்க போகிறதில்ல. அதனால் நல்லா தான் இருக்கும். அப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்படி பண்ணிங்கன்னா கமர்ஷியலாக பண்ணுறவங்க வந்து 4-5 மணி நேரம் வெயிட் பண்ணி விற்பாங்க சேல்ஸுக்கு. அது நல்லா உதிரி உதிரியாக ஒரு 4 மணி நேரம் ஆனால் கூட. தம் பிரியாணி பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒட்டிக்கும் சாப்பாடு. அதெல்லாம் ரொம்ப லேட்டாலாம் வச்சு சாப்பிட முடியாது. உடனே சாப்பிட்ற மாதிரி சுட சுடனா வீட்டில் காலி ஆகிடும். 1 கிலோலாம் பண்ணால் வீட்டிலனா ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பிட்ற போகிறோம். அதனால் பிரச்சனை இல்லை, அப்படியும் பண்ணலாம். இப்போ ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க.
மாமா அப்போ தம் பிரியாணியும் பண்ணிக்கலாம், வடி பிரியாணியும் பண்ணிக்கலாம். ஒரு கல்ல ரெண்டு மாங்காவா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். வீட்டில் நமக்கு எப்படி தோதோ அப்படி பண்ணிக்கலாம். இது மாதிரி வடித்து கொட்டுறதுலாம் கஷ்டமாக இருந்தால் டைரெக்டாக இதில் 1க்கு 1.5 தண்ணி கொடுத்து பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா கிரேவி கரையணும். இந்த ஸ்டேஜில் நான் 100 கிராம் தயிரை சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் ஆகட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம கோழியை சேர்த்துடலாங்க. கோழி 1 கிலோ. நல்ல சிக்கன் உங்களுக்கு சாஃப்டாக வரணும்னா 1.5 கிலோ உயிரோடு இருக்கிற கோழியை வாங்குங்க. க்ளீன் பண்ணி வாங்கினீங்கன்னா 1 100 கிடைக்கும். ஓகே, இந்த 1 கிலோ சிக்கன் நம்ம சேர்த்துட்டோம். நல்லா கலந்துக்கலாம். சிக்கனை இதில் போட்டு பெரட்டின உடனே நம்ம அளவு தண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம ஆரம்பத்தில் வச்ச தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 1 கிலோ அரிசி இது ஃபுல்லாக எடுத்துருந்தோம். இதில் பாதி தண்ணியை நம்ம இப்போ மசாலாவில் ஊற்றிக்கலாம். 1க்கு பாதி. ஓகே, தெரியுதா? அதை அப்படியே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அளவு தண்ணி கொடுத்த உடனே 1க்கு பாதி ஊற்றுனீங்கன்னா இந்த கறி முங்கியிருக்கான்னு பாருங்கள். முங்கலைன்னா முங்குற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு 50 கிராம் சைஸில் இருக்கிற லெமனை இப்போ சேர்த்துக்கலாம். இது தண்ணி வச்சு புளிஞ்சிருக்காங்க, அதனால தண்ணி ஜாஸ்தி இருக்குது. ஓகே, இவ்வளோ ஜூஸ்லாம் வராது. விதையை நம்ம எடுத்துருவோம், கலந்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தோசைக்கல்லை வைக்கணும். லெமன் ஊற்றின உடனே தூக்கிட்டு தோசைக்கல்லை போட்டுடலாம். தோசைக்கல்லை போட்டு இந்த மசாலாவை தூக்கி இது மேலே வச்சுருங்க. சட்டியும் கீழே இருக்கிற கல்லும் டச் ஆகணும், அந்த மாதிரியான ஒரு பாத்திரம். இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கல் சூடாகி மசாலா கொதிக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்புறமா தான் அரிசி வடிக்க போகணும். கல் சூடாகி மசாலா லேசாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணாதான் பிரியாணி தம்மு ஒழுங்காக ஆகும். அவசரப்பட்டு வடிக்கிறதுக்கு போயிடாதீங்க. இப்போ நம்ம அரிசியை வடிக்க போகிறோம். அதுக்கு 1 கிலோவுக்கு 50 கிராம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். 50 கிராம் கல் உப்பு. இப்போ பாருங்கள், 7:50 டைமு. அரிசியை கொட்டிடுறேன். உப்பு போட்டு தண்ணி கொதித்த உடனே அரிசியை கொட்டுறேன். எல்லா அரிசியும் கொட்டியாச்சு. அரிசியை கொட்டின உடனே ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். திடீர்னு பத்தலைன்னா மேலே கொடுக்கறதுக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ரைஸை நல்லா கிண்டி விட்டுருங்க. நமக்கு இருக்கிற ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு இதுதான். இந்த நேரத்தில் நம்ம உப்பு பார்த்துடணும். அரிசியில் உப்பு பாருங்கள், ஷார்ப்பாக இருக்குது. தொண்டையை கரிக்கிற மாதிரி இருக்கணும், இருக்குது. ஃபுல்லாகவே மூடிடுறேன். அதே போல் மசாலாவை பார்த்துருங்க. நல்லா இந்த எண்ணெயை நகர்த்தி விட்டுட்டு வெறும் மசாலாவாக பாருங்கள் சார். அப்போ தான் என்ன ஆகும், காரம் மட்டும் தெரியும். வெறும் எண்ணெயாக இருந்தால் மசாலாவே குடிச்சிடலாம் போல இருக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது. உப்பு, காரம், புளிப்பு மூணுமே நறுக்குன்னு தொண்டையில் செட் ஆகிற மாதிரி இருக்கணும். அப்படி தான் இருக்குது. அளவெல்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால இதில் நான் பெரும்பாலும் அட்ஜஸ்ட் எதுவும் பண்ணல. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. 7:53. ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சு நான் கிண்டி பார்க்குறேன்.
அரிசியாகவே தான் இருக்குது. திரும்பியும் கிண்டி விட்டுட்டு மூடிடுறேன். இப்போது 7:55 ஆயிடுச்சுங்க. கரெக்டாக 5 நிமிஷம் இருக்குது. ஓகே, வீட்டு அடுப்பில் தான் அப்படியே கம கமன்னு வருது சீரக சம்பா வாசம். எடுத்து அந்த 5 நிமிஷத்தில் ரைஸை இப்படி எடுங்க. அழுத்தி பாருங்கள், சாஃப்டாக அழுத்த முடியணும். அப்படி அழுத்த முடிஞ்சால் ஓகே. ரொம்ப ரஃப்பாக இருக்குது, அரை வேக்காடு வேகலை. அதனால் இன்னொரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் 6லேருந்து 7 நிமிஷம் எடுத்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கரெக்டாக வந்துருச்சுங்க. வீட்டு அடுப்பில் பண்ணிங்கன்னா இந்த டைமை ஃபாலோ பண்ணுங்கள். 5 to 7 minutes மட்டும் சீரக சம்பா வெந்தால் போதும். வீட்டு அடுப்புக்கு தான், கமர்ஷியல் அடுப்புக்கெலாம் இந்த கணக்கு செட் ஆகாது. லேசாக மேலே இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு மீதி இருக்கிறத வடிகட்டியில் கொட்டிக்கலாம். நல்லா வடிச்சிட்டு அதை எடுத்து இந்த மாதிரி எம்டி பாத்திரத்தில் வச்சுருவோம். அதிகபட்சம் 1 நிமிஷத்துக்குள்ளே இந்த மசாலாலாம் சேர்த்தாகணும். பாருங்கள் மசாலா எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். இந்த கொதி எல்லா பக்கமும் ஈவனாக வரணும். நான் ஹை ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். அப்படி இருந்துமே கொதிக்க இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. மசாலா கொதிக்குது பார்த்தீங்களா? கொதிக்கும்போது இந்த வடித்து வச்ச அரிசியை கொட்டலாம். ஈவன் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம 1க்கு அரை தண்ணி கொடுத்துருந்தோம் இல்லையா? 4 பக்கமும் நகர்த்தி விடுங்க. நம்ம கொடுத்த தண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். பார்த்தீங்களா? அந்த தண்ணியை கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இங்கே அரிசி எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு சீரக சம்பா அரிசி ரொம்ப புது அரிசியாக இருந்தால் டக்குன்னு வெந்துடும். இது நல்ல பழைய அரிசி, கரெக்டாக இருக்குது. அரிசியை கொட்டின உடனே தண்ணி எடுத்து வச்சோம்ல, அரிசியை கொட்டின உடனே இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது கஞ்சி தண்ணி, வடித்த தண்ணி, இதை கொண்டு வந்து ஊற்றக்கூடாது. இது நார்மலாக நம்ம எடுத்து வச்ச தண்ணி. தெரியுதா டிஃப்ரென்ஸு? இதை நம்ம இதில் சேர்க்குறோம். உப்பு போட்ட பின்னாடி நம்ம எடுத்து வச்ச இந்த தண்ணி இதில் சேர்க்குறோம். சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக கிடச்சிரும் சாப்பாடு. இந்த மாதிரி கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொதிக்கணும். மூடியை போட்டுருங்க. சுற்றியும் ஆவி வருதான்னு பாருங்கள். எப்போ ஆவி வருதோ அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறமா நீங்கள் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இதை மெது மெதுவாக இதுக்கு மாற்றிங்க. சுற்றி இன்னும் ஆவி வரலங்க. ஆவி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டைம் பாருங்கள், 8:06 தெரியுதா? 5 நிமிஷம் ஆச்சு ஆவி வர்றதுக்கு. ஃபுல்லாக சிம் பண்ணிட்டேன். இப்போ வந்து 20 நிமிஷம் டம் டைம் செட் பண்ணிக்கலாம். ஓகே, டைமர் ஆன் பண்ணிட்டேன். சிம் பண்ணிவிட்டு நான் டைமர் ஆன் பண்ணிட்டேங்க. ஓகே, இப்போ மேலே எரியுது, கண்டினியூவாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுமானா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த 3 கொட்டாங்குச்சி எரிஞ்சால் போதும், 1 கிலோவுக்கு முடிச்சுக்கலாம். இப்போ டைம் ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை அணைச்சிக்கலாம்.
ஓகே, இன்னொரு 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட் விட்டுட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணலாங்க. இப்போ நம்ம 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டோம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? வாங்க. அழகாக ஆவி அப்படின்னு இன்னும் வருது பாருங்க. ஓகே, சைடில் ஃபஸ்ட்டு எப்போவுமே பாருங்கள், அடி பிடிச்சிருக்கா, தண்ணி நிற்கிதான்னு. அதுக்கப்புறமா இதை உடச்சி காட்டுறேன். தெரியுதா? சீரக சம்பா அரிசி எப்படி அழகாக உதிரி உதிரியாக வந்துருக்கு பாருங்கள். வாசம் அப்படியே கும்முன்னு ஏறுதுங்க. இப்போ நல்லா பொறுமையாக மசாலாவை எடுத்துகிட்டு வாங்க. இங்கே இருக்கிற ரைஸை எடுங்க. நம்ம பாஸ்மதிக்கு பண்ணுற அதே மெத்தட் தான். நம்ம சின்ன சின்ன பீஸாக தான் போட்டிருந்தோம், அதே மாதிரி தான் வந்திருக்கு. சூப்பராக ஆம்பூர் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டிங் பார்த்துருமா? ஒரு லெக் பீஸு, ரெண்டு சின்ன பீஸு, எங்கே இது ஒரு பீஸு, இன்னொரு பீஸு. இந்த மாதிரி பிளேட்டிங் அடித்து கொடுங்க. சூப்பராக எப்படி ஆம்பூர் பிரியாணி அழகாக தெரியுதா? அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். சூப்பரான ஆம்பூர் பிரியாணி ரெடி. சுட சுட லெக் பீஸோடு எப்படி இருக்கு பாருங்க. சுட சுட ஆம்பூர் பிரியாணி தயாராக என் கையில் இருக்குது. நான் எப்பவுமே 300 எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். தக்க தக்கன்னு ஜொலிக்கும் பிரியாணி. நான் இன்றைக்கி 250 தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, நல்லா தான் இருக்குது. வாங்க கிட்ட வாங்க. சிக்கனு சாஃப்டாக அப்படியே குக் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? கொதிக்குது. அது கூட அப்படியே கொஞ்சம் சாப்பாடு வச்சு சாப்பிடுவோமா? அப்படியே ப்ராப்பராக ஆம்பூர் பிரியாணி டேஸ்ட்டே இருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகா அரைச்சி போட்டிங்கன்னா இந்த கலர் தான் வரும். உண்மையாகவே ஆம்பூரில் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், இந்த கலரில் தான் இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் அட்டகாசமாக இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாமான்னு இருக்குது. ஓகேங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு பிரியாணி எப்படி செய்யணுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.